வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான பதிவு எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் குழந்தை இல்லை அப்படின்னா பாட்டிமார்கள் அவங்க அந்த அதாவது குழந்தை இல்லாத அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பீரியட் டைமில் இதை ஒரு முறை ஒரு ஒரு உருண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக அதோடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம பாட்டி காலத்துலலாம் இந்த அல்லோபதி மருந்துகளை காட்டிலும் இந்த வைத்தியச்சி அப்படின்றவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகள் ரொம்ப வீரியமானதாகவும் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்போ நம்ம ஒரு ஃபீவருக்காக நம்ம வந்து பேராசிட்டமல் எடுக்க ஆரம்பித்தோமோ கிட்னி வந்து பாதிக்கப்படுது, அது வந்து சைடு எஃபெக்ட் வந்து காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதே போல் எந்த ஒரு அல்லோபதி மருந்துகள் நம்ம எடுத்தோம்னாலும் அதற்குடைய அதற்குரிய அந்த சின்ன சைடு எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து எதிர்காலத்தில் நிச்சயமாக நமக்கு வந்து வரும். அதே சமயத்தில் இதுவே வந்து தமிழ் முறை மருத்துவங்கள் எடுத்துக்கிறோம், பாரம்பரிய மருத்துவங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது பக்க விளைவுகள் ரொம்ப குறைவு, இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் முறையாக எடுத்துக்கணும். யார் எடுத்துக்கணுமோ அவங்க மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏன்னா இது ரொம்பவே வீரியமான மருந்துகள் தான். இப்போ கருஞ்சீரகத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட ரொம்ப ப்ளீடிங்கே ஆகலை, சுத்தமாக எனக்கு வந்து ரொம்ப இரெகுலராக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் ஓரளவுக்கு ரெகுலராக இருக்குது, ஆனால் இந்த மந்த் வந்து எனக்கு வந்து தள்ளி போயிடுச்சு, செக் பண்ண நெகட்டிவ்னு வந்துருச்சு, இப்போ நான் வந்து கருஞ்சீரகம் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு அளவுக்கு தான் எடுத்துக்கணும். ஒரு பிஞ்ச் ரெண்டு பிஞ்சுக்கு மேலே ஒரு நாளைக்கு கருஞ்சீரகம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இதுவே நீங்கள் பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், பெருங்காயம் இது மூணுத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு பவுடராக அரைச்சி பீரியட்ஸ் வரத்துக்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் நம்ம வந்து சாப்பிட்டுட்டோம், அதாவது இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நான் சொல்கிறேன், சாப்பிட்டுட்டோம் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஆயிரும். அதே போல் கருப்பையில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்குமே வந்து அந்த ப்ளீடிங்லேயே வந்து வெளியே வந்துடும். இதே மருந்தை வந்து எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தவறுதலாக எடுத்துட்டாங்க அப்படின்னும் பொழுது எக்கச்சக்கமான ரத்தப்போக்கு அந்த பெண்ணுக்கு வந்து ஏற்படும். கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வீரியம் மிக்க மருந்துகள் நம்மளோட நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த மருந்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீரியமான மருந்து தான். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து திருமணம் முடிந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அப்பயும் வந்து karbam தங்கலை அப்படின்னும் பொழுது மட்டும் இதை வந்து பயன்படுத்துங்க. அதிகமாக வந்து குழந்தை பெற்ற பெண்களுக்கு கருப்பையை வந்து சுத்தம் செய்யறதுக்கும், கருப்பையில் மறுபடியும் அந்த கரு உண்டாகக்கூடிய சூழலை உற்பத்தி செய்து கொடுக்கறதுக்கும், கருப்பை முன்ன இருந்த மாதிரியே அதே ஷேப்புக்கு திரும்பி வர்றதுக்காகவும் இந்த உருண்டையை வந்து கொடுப்பாங்க.
இப்போ குழந்தை இல்லாத இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இந்த மருந்தில் வந்து ஒரு சில மாற்றங்கள் செய்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பையை டீடாக்ஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, கருப்பைக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து ஒரு கருவை தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையை வந்து இந்த கருப்பைக்கு வந்து கொடுக்கும். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய்க்கு இருக்கக்கூடிய நற்பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, எங்கேயாச்சும் புண்கள் இருக்குது அப்படின்னா அதை ஆற்றுவதில் இந்த ஏலக்காய்க்கு ரொம்ப மிகுந்த பங்கு இருக்குது. ஸோ uterus இல் வந்து தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது புண்ணோ எது இருந்தாலும் வந்து ஏலக்காய் வந்து சரி பண்ணும். பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஏலக்காய் ஒரு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த உள்ளே இருக்க அந்த கருப்பு நிறத்தில் இருக்க விதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், மேலே இருக்க தோல் வந்து எடுத்துக்க வேண்டாம். அதற்கு கூட வேப்பிலையினுடைய கொழுந்து, மலை வேப்பிலையினுடைய கொழுந்தாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. மலை வேப்பிலையோட கொழுந்து கிடைக்கல அப்படின்னா சாதாரண வேப்பிலையில் இந்த ரெட் கலரில் ஒரு லீஃப் வரும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு பத்து இலைகள் இருபது இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அதாவது ஒரு உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அதை வந்து எடுத்துக்கோங்க. மூணாவது வந்து வெற்றிலை. வெற்றிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வெற்றிலைங்கிறது வந்து ஒரு நல்ல மருந்துனே சொல்லலாம். அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் ரொம்ப உடல் உழைப்பு இல்லை அப்படின்னாலும் அவங்க வந்து உட்காஞ்ச இடத்துலே தான் இருப்பாங்க. ஆனால் வெற்றிலை பாக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான உடல் பாதிப்புமே ஏற்படாது, நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. பிபி சுகர் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நல்லா இருப்பாங்க. காரணம் என்னென்னா, இந்த வெற்றிலையும் அந்த கள்ளிப்பாக்குன்னு சொல்லுவாங்க, கொட்டைப்பாக்கு, அதையும் சேர்த்து அவங்க வந்து தினம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவும் அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் அளவும் ஒரே அளவில் வந்து பராமரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இல்லாததுனால அவங்களுக்கு எந்த விதமான வெளியிலேருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸும் வந்து வராது. ஸோ அப்படி இருக்கும்போது, அதாவது கருப்பையிலையும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, இல்லை ப்ளீடிங்கே ஆகலை, பீரியட்ஸ் இரெகுலராக இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இந்த மருந்துகள்லாம் இல்லாமல் வெறும் வெற்றிலை, அந்த கொட்டை பாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கு, கொஞ்சமாக சுண்ணாம்பு வச்சு நீங்கள் வந்து ஒரு பீடா மாதிரி கூட வாரத்துக்கு ஒரு முறை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த வெற்றிலை வந்து இப்போ வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய், வேப்பிலை கொழுந்து, வெற்றிலை, இது மூணு பொருளையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு கூட உங்களால் வந்து காரம் பொறுக்க முடியும் அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பு அந்த மொட்டு மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இல்லை காரம் வந்து, ஏன்னா வே ஏற்கனவே வந்து வெற்றிலே வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஸோ உங்களால் வந்து காரம் வந்து பொறுத்துக்க முடியாது அப்படின்னா கிராம்பு வந்து எடுத்துக்க வேண்டாம். இந்த மூணு பொருளையுமே நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிங்கனாலும் சரி, இல்லை நல்லா வந்து நச்சு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஒரு ஒரு சுண்டைக்காய் ஒரு ஒரு ரெண்டு சுண்டைக்காய் அளவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்ல மோரோடு சேர்த்து இந்த உருண்டைகளை வந்து பீரியட்ஸான ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் நம்ம மலை வேப்பிலை எடுத்துக்க சொல்லியிருக்கோம் இல்லையா, அதே மெத்தடில் எடுத்துக்கணும். மலை வேப்பிலை எடுத்துக்கும் பொழுது எப்படி நம்ம ரொம்ப ஆயில் ஃபுட், ரொம்ப காரமாக இருக்க ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கக்கூடாதோ அதே போல் இதுக்கும் எடுத்துக்கக்கூடாது.
அசைவ உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மருந்து மாத்திரைகள் எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து நிறைய சேர்த்துக்கக்கூடாது. இந்த மூணு நாளைக்கு மட்டும் ரொம்பவே மிதமான உணவுகள், ஈஸியாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகள், தயிர் சாதம் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த மூணு நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக என்னென்ன ஃபுட் எடுத்துப்பீங்களோ இல்லை என்னென்ன மெடிசன்ஸ் எடுத்துப்பீங்களோ அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய மருந்துகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தைராய்டு டேப்லெட் போடுறவங்க இருப்பாங்க, சுகர் டேப்லெட் போடுறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து தாராளமாக அவங்களோட மெடிசன்ஸை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் இப்போது எக்கு எக்கு க்ரோத்துக்காக நீங்கள் வந்து ஒரு மெடிசன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கக்கூடாது. இதை எடுத்துக்கும் பொழுது, ஏன்னா வேப்பிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பு தன்மையுடையது, அதாவது ஆப்போசிட் ரியாக்ஷன் காட்டக்கூடியது. இப்போ நீங்கள் மாத்திரை எடுக்கும் பொழுது அந்த மாத்திரையோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும். அதுக்காக தான் மாத்திரைகள் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மாத்திரையை சேர்த்து எடுத்துக்கும் பொழுது பக்க விளைவுங்கிறது பெருசாக எதுவுமே இருக்காது. அந்த மாத்திரை வந்து அதோடைய வேலையை வந்து செய்ய முடியாது, இந்த வேப்பிலையும் அதோட வேலையை வந்து செய்ய முடியாது. ஸோ மருந்து வந்து பலன் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் இந்த த்ரீ டேஸ் மட்டும் எதுவும் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இந்த மூணு நாளுமே நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். எப்பவும் போல் நீங்கள் வந்து வெந்தய வாட்டர் கண்டினியூ பண்ணலாம், க்ளோ வாட்டர் கண்டினியூ பண்ணலாம், இல்லை செவ்வாழைப்பழம் எடுக்கிறீங்கன்னா அதையும் கண்டினியூ பண்ணலாம். அதிலெல்லாம் எந்த விதமான மாற்றமும் நீங்கள் செய்ய வேண்டாம். இல்லை சீட் சைக்கிளிங் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி karbam தங்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடிய ஒரு மருந்து வகை தான் இது. அந்த காலத்தில் பாட்டிமார்கள் செய்த கை வைத்தியம் தான் இது. ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். முயற்சியை எப்போவுமே கைவிடாதீங்க, கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.